ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய சர் சி வி ராமசாமி ஐயர் இந்த பூங்காவுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அதாவது குழந்தைகள் எல்லோரும் ஆசைப்பட்டாங்க கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்ட்டு. அதனால் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்ததுனால எல்லோரும் சேர்ந்து அங்கே போயிருந்தோம். அந்த நேரம் வந்து எதிர்பாராத விதமாட்டு சும்மா கப்புள்ஸு அப்புறம் ஃபேமிலி இவங்கள வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்ககிட்டையும் கேட்டாங்க. நாங்களும் ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஒரு ரொமான்டிக் அவங்க கண்ணை பார்த்து
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த பாட்டெல்லாம் இப்ப வராது.
ஓகே தானே?
இல்ல, அவங்க பார்த்து சொல்லணும், என்ன பார்த்து
சொல்லியாச்சு, உங்களை பார்த்து சொல்லல.
பாட்டு பாட்டு பாட்டு.
பாட்டு பாடு. நீங்க ஒரு அவங்களுக்கு ஒரு பாட்டு
நல்லா பாட்டு.
அவங்கள பார்க்கும்போது நீங்க love பண்ணும்போது ஏதாச்சும் டெடிகேட் பண்ணிருப்பீங்கல்ல? ஐ மீன் நிறைய பேசியிருப்பாங்க, பேசியிருப்பீங்க அவங்க கிட்ட, அது சொல்லுங்க.
என்கிட்ட கேட்டா நீங்க சொல்லுங்க. நம்ம கையெழுகிறது நல்லா பாடுற.
பாக்கலாம். ஓகே, நீங்க love பண்ணும்போது இவங்க நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க எல்லாரும், அவன் அப்படி பார்த்துக்கோ, அவன் இப்படி பார்த்துக்கோ, அந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி. இப்போ ஏதாச்சும் மாறி இருக்கா? என்ன எதெல்லாம் சொல்லியிருக்காங்க?
இப்படி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல எதுவுமே ஒரு விஷயம் கூட ஃபாலோ பண்ணல.
அதுல அந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க.
ஒரு விஷயம்னா
கண்டிப்பா இது எல்லாருமே பார்க்கணும்ல,
நாளைக்கு அவர் அதை திருப்பி பண்ணணும்.
திரும்பி பண்ணுவோம். அது கரெக்ட் தான்.
நீ கையை எனக்கு அவர் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பார்ப்போம்.
அவர் ஃபேஸ் ஃபேஸ் மறையுது.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க.
ஒரு பிரச்சனை அதான் முதலே சொல்லிட்டு வேற ஏதாவது
கல்யாணம் மாதிரி என்ன சொன்னாங்க? ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா?
இல்ல இல்ல எல்லாம் உன் இஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே,
இப்போ அப்படி கிடையாது. இப்பவும் உன் இஷ்டம் தான் சொல்லுவாங்க. ஆனா செஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம மேல பழிய தூக்கி போட்டுருவாங்க.
அந்த மாதிரி. ஓகே, நீங்க love பண்ணும்போது அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, உன்னை அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன் அந்த மாதிரி. இப்போ என்ன மாதிரி இருக்காங்க அவங்க?
நீ சொன்னது மாதிரி தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க தான் வந்து சேஞ்ச் ஆயிருக்கீங்க அப்படிதானே?
அவங்க நல்லாவே பார்த்துக்கிறேன்.
எதனால
எதனால
நான் இப்ப என்னத்த சொல்ல,
ஓகே, நீங்க love marriage பண்ணும்போது என்னென்ன ஃபேஸ் பண்ணீங்க, என்ன சவால் இருந்தது?
உங்க அரேஞ்சா இல்ல
அரேஞ்ச் தான், love அண்ட் அரேஞ்ச்.
love marriage?
அதுக்கு உங்க ஸ்ட்ரகிள்
அப்போ ஆ ஸ்ட்ரகிள் சொல்லுங்க. நீங்க வீட்ல எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? அப்படி சொல்லுங்க.
நீங்க உங்க ஃபேஸ் கை வந்துட்டு அவரை மறைஞ்சிட்டே இருக்கு.
சரி, நீங்க love marriage
Wait
இரு இரு இரு, நீ
பண்ணிருக்கீங்கல்ல,
wait wait wait.
இந்த சைடு வா.
அது ரொம்ப அப்ப நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லணும்னா எதனால பிரச்சனைனா, இப்போ அவங்க வீட்டில் அவங்க இந்து, நாங்கள் கிறிஸ்டின். அதனால அதுவே ஃபஸ்ட்டு ஒத்துக்கலை. அந்த மாதிரி ஒரு ரீசன் இருந்துச்சு. அதனால ரொம்ப லேட்டாகி தான் மேரேஜும் நடந்துச்சு. ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குமோ, எட்டு வருஷம் கழிச்சு. அது வரைக்கும் வீட்டில் ஃபுல்லாக ஃபைட்டு தான் மாறி மாறி. எங்கள் வீட்லேயும் சரி அவங்க வீட்லேயும் சரி. வந்து வேறு கஷ்டப்பட்டு ஏதோ வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. நான் ஃபாரினில் இருந்தேன் அந்த நேரம். வேறு எப்படி சொல்ல, எமர்ஜென்சி உடனே வந்தால் தான் மேரேஜ் வைக்க முடியும்ட்டாங்க. கொரோனா டைம் வேறு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி எடுத்து இவங்க வீட்டில் வந்து சம்மதம் வாங்கிட்டு வந்து இவங்க பெரியப்பா தான் சம்மந்தம் வாங்கி தந்தாங்க.
சரி, பெரியப்பாக்கு ஒரு thanks சொல்லிடுங்க. வீடியோ
ஆ, நீங்க அவங்களுக்கு thanks சொல்லிக்கலாம்.
சொல்லிடுங்க, சந்தோஷப்படுவாங்க.
பெரியப்பா பேர் போட்டு சொல்லுங்க. டேக் that பெரியப்பா.
யார் போட்டு சொல்லதுக்குல்ல வந்து வர தலையில கட்டி விட.
இல்ல, பெரியப்பாக்கு ஒரு நன்றி சொல்லுங்க.
இல்ல அவங்க.
பெரியப்பாக்கு நன்றி தான் அதுக்கு நிஜமாவே சொல்லணும் கண்டிப்பா. ஏன்னா எங்க வீட்டில் ரொம்ப முடியாம முடியவே முடியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் அவங்க இதில் தான் மேரேஜ் முடிஞ்சு இந்து இதில். அதுக்கப்புறம் சர்ச்சில் வச்சு மேரேஜ் முடிச்சு.
சார், அப்புறம் நான் ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? ஸோ நீங்க love பண்ற அந்த ஜெனரேஷனும் இப்போ love பண்ற ஜெனரேஷனும் வேற வேற கரெக்டா? ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆர் அவங்க எப்படி இருக்காங்க?
அவங்க கொஞ்சம் மொபைலை தள்ளி வச்சாங்கன்னா நல்லா இருப்பாங்க. அந்த மொபைலை பார்க்கறதுனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. என்ன பண்ணாவ என்ன ஏதுன்னு தெரியாம லவ்ங்க பேரில் அப்படி ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இப்போ இங்கே பார்க்க நீங்கள் சுற்றி பார்த்தாலே தெரியும் என்ன நடக்குதுன்னு.
கள்ளக்காதல்கள் அதிகமா இருக்காங்க.
அதிகமாக இருக்கு. கூட்டம்லாம் எல்லாம் சரியாயிரும், வேற ஒன்றும் இல்லை.
Okay, thank you sir.
ஆ சரி, ரொம்ப நன்றி.